அப்படியே இந்த வயல் நிலத்திற்கு பார்த்தீங்கன்னா இதால் நீர் வருது இந்த வாய்க்காலால். இது பார்த்தீங்கன்னா இந்த புளியம்பழங்கள் ஓயிர சீசன் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு புளியம்பழம் அருகி. பார்த்தீங்கன்னா நிறைய புளியம்பழங்கள் விழுந்து கிடக்குது. தெரியுது பாருங்க. அதில் நல்ல பழங்கள் அருகி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்போ நிற்கிற பகுதி பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வயல்வெளி பகுதி. அப்படியே தொடர்ந்து என்னென்ன இருக்கின்றது அப்படியே வாங்க பார்க்கலாம். அப்படியே இந்த வயல் நிலத்திற்கு பார்த்தீங்கன்னா இதால் நீர் வருது இந்த வாய்க்காலால். இது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கின்றதை பார்த்தாலே தெரியுது. இந்த வயலுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா புளிய மரமும் இருக்கி. ரெண்டு பெரிய புளிய மரம் இருக்கி. பார்த்தீங்கன்னா இதில் இப்போ இந்த புளியம்பழங்கள் ஓயிர சீசன் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு புளியம்பழம் அருகி. பார்த்தீங்கன்னா நிறைய புளியம்பழங்கள் விழுந்து கிடக்குது. தெரியுது பாருங்க. அதில் நல்ல பழங்கள் அருகி. அப்படியே இந்த வயலை பார்த்தீங்கன்னா அப்படியே பறவைகள் குறைவாக இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு புட்களுமே இல்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளவுக்கு ஒரு அழகிய நிலையில் இருக்கி. இப்படி எஞ்சாலையுமே வயல்களாக இருக்கி. பார்த்தீங்கன்னா எப்படி போகுதுன்றதை பாருங்கள்.
கிட்டத்தட்ட இதில் 1 2 3 4 5 6 வரவைகள் கொண்ட ஒரு வயல் அரிக்கி. பார்த்தீங்கன்னா இது 2.5 ஏக்கர் நிலப்பரப்பு. ஒவ்வொரு இடங்களில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இங்கே அந்த 2.5 ஏக்கரையும் ஒரு கண்டம் மட்டும் தான் சொல்லுவாங்க. இந்த வயல் நிலங்களை பாருங்கள், ஃபுல்லாக ஒரு பச்சை கலர் சீலையை விரிச்ச மாதிரி இருக்கு. அவ்வளவுக்கு ஒரு அழகிய நிலையில் இருக்கு. ஒரு புட்களுமே இல்லை. இந்தாலையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண்ணு கட்ட தூரம் வரைக்கும் வயல் நிலங்கள் அருகி. நம்ம வயல் நிலத்திலிருந்து அப்படியே வந்த பாதையால் அப்படியே போகிறோம். ஏன்னா அவ்வளோவுக்கு ஒரு வெயிலாக இருக்கு. அப்படியே அந்த மரத்துக்குள்ளே போய்த்து இந்த வீடியோவை முடிக்க போகிறோம்.